எம்பியானால் என்ன செய்வேன்னு சொல்லிடுவாங்க.
இப்போ தென்காசி பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் வந்து ஃபுல்லாகவே வந்து பயங்கர தீவிரமான பிரச்சாரம் மேற்கொண்டு வரீங்க. உங்களுடைய வாக்கு வித்தியாசம் எப்படி இருக்கு? மக்களுடைய பேராதரவு எப்படி இருக்கு?
மக்களுடைய பேரா பேராதரவு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. ஏன்னா எல்லா மக்களுமே புதிதாக இப்படி ஒரு எழுச்சியான ஒரு ஆளை பார்க்கறது அவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்க. ஏன்னு கேட்டால் நான் வந்து செய்வேன் அப்படிங்கிறது அவங்களுடைய நம்பிக்கை ஊட்டுற மாதிரி இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னால் இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள்லாம் போய் ஒன்றுமே செய்யலைங்கிறனால இவர் வந்தால் நமக்கு செய்வார் அப்படி ஒரு நம்பிக்கை, தன்னம்பிக்கை எல்லாத்தையும் இருக்கு. அதே நம்பிக்கையில நானும் அவங்கள்ட்ட வாக்குறுதி கொடுத்துட்டு வரேன். ஜான்பாண்டியன் கேரண்டின்னு சொல்லி தான் ஒரு நவீன தொழில்நுட்பங்கள் கொண்டு வரணும், அது வந்து விவசாய புரட்சி கொண்டு வரணும், விவசாய புரட்சி கொண்டு வந்து மக்களுக்கு தொழில்நுட்பத்தை உருவாக்கணும், இந்த மாதிரி காரியங்கள். உணவு புதுப்பிப்பு மையம், அதாவது எலுமிச்சம்பழம் இருக்குது பார்த்தீங்களா, நிறைய கூறு வச்சு ரோட்டில் விற்கிறாங்க, நீ பார்த்துருப்பீங்க. இதுக்கெல்லாம் வந்து ஒரு கிடங்கு வேணும். என்ன கிடங்கு வேணும்? சேமிப்பு கிடங்கு. அந்த சேமிப்பு கிடங்கு உருவாக்குவதற்கு நான் வந்து பாடுபடுவேன்னு சொல்லியிருக்கேன். இதெல்லாம் யாருமே கொடுக்கல. செண்பகவல்லி அணை திட்டத்தை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஐம்பது வருஷமா அதை கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் எந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் பாரத பிரதமர்கிட்ட போயோ பாராளுமன்றத்தில் அவங்க கோரிக்கையாக வச்சதே கிடையாது. ஆனால் இப்போ தேர்தல் வந்த உடனே திமுகவுடைய வேட்பாளர் வந்து செண்பகவல்லி அணையை ஐம்பது ஆண்டுகள் கிடப்பில் கிடக்கு, அதை நான் வந்து பாராளுமன்றத்தில் பேசுவேன் அப்படிங்கிறார். நாங்கள் என்ன கேட்குறோம், ஐம்பது வருஷமா நீங்கள் தானே காங்கிரஸோட எல்லாம் கூட்டணி வச்சு எல்லாம் பண்ணீங்க, மன்மோகன் சிங் இருந்தார், அதுக்கு முன்னால் இந்திரா இந்திரா காந்தி பிள்ளைலேருந்தே அப்படி கிடக்குது. அதை இவ்வளோ நாள் சொல்லாமல் இப்போ நாங்கள் கேட்ட உடனே அதை சொல்கிறாங்க. அதாவது எங்களை பார்த்து காப்பி அடிக்கிறாங்க. அதுக்கு அது அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் மக்களுக்கு எடுத்துட்டு போய் நாங்கள் சொல்லி நல்ல ஒரு விஷயங்களை சொல்லி மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்கோம். தொழில் மேம்பட சர்வதேச தரத்தில் அமைக்கணும், தொழில் மேம்படத்துக்கு தொழில் வளர்ச்சிக்காக வேண்டி மக்களுக்கு வேணும் அப்படிங்கிற ஒரு நல்ல கோரிக்கை. அதே மாதிரி மலர் மற்றும் மாம்பழம், மலர் சார்ந்தது வந்து சென்ட் ஃபேக்டரி ஒன்று மூடி கிடக்குன்னு நினைக்கிறேன். அந்த ஃபேக்டரி திறந்தாலே இந்த மலர்கள்லாம் வீணாகாது. நிறைய வந்து இந்த பகுதியிலலாம் மலர்கள் நிறைய காய்ச்சி கிடக்குது, புது பூத்து குலுங்குது. ஆனால் அந்த பூத்து குலுங்கிறது பூரா வம்பா போகுது. அதுக்கு வந்து நம்ம ஒரு ஃபேக்ட்ரி, சென்ட் ஃபேக்ட்ரி இருந்தால் இருந்ததை மூடிட்டாங்க, அதை திறக்க வைக்கணும். அதே மாதிரி தரணி சுகர் இருக்கு பாருங்க, தரணி சுகர்ஸ் வந்து அஞ்சு லட்சம் பேருக்கு இருபத்தஞ்சு கோடி ரூபா கொடுக்க வேண்டியிருக்கு. இதை பற்றி இதுவரைக்கும் எந்த பாராளுமன்ற உறுப்பினரும் பாரத பிரதமர்கிட்ட பேசுறதே கிடையாது. அதெல்லாம் கேட்கணும். அந்த அந்த ஃபேக்டரியை திறந்தால் மக்கள் அந்த அஞ்சு லட்சம் பேருக்கு கடன் கூட எங்களுக்கு பெருசு இல்லை, அந்த ஃபேக்டரியை திறந்தீங்கன்னா எங்களுடைய வாழ்வாதாரம் நல்லா இருக்கும்னு சொல்லி மக்கள் சொல்றாங்க. நாங்கள் நேரடியாக கேட்கறதுனால அந்த தரணி சுகரை திறக்க திறக்கணும். அதுக்கு உண்டான வேலைகளை பாராளுமன்றத்துக்கு சென்று நான் நிச்சயமாக பாரத பிரதமரோடு பேசி அதை தீர்க்கலாம் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் இருக்கிறேன். அதே மாதிரி அனைத்து மத தடங்கள்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த தளங்களை வந்து மேம்படுத்தணும் என்பது என்னுடைய ஆசை. அதாவது பாரபட்சம் இல்லாமல் கிறிஸ்தவர்கள், இஸ்லாம் சகோதரர்கள், இந்துக்கள் இவங்களெல்லாம் மத நல்லிணக்க இணக்கத்தோடு கொண்டு வரணும்னு ரொம்ப ஆசை. அதை நிச்சயமாக அந்த தொழிலை மேம்படுத்தணும் அப்படிங்கிறது என்னுடைய இது. அதே மாதிரி குற்றாலம் இருக்கு பார்த்தீங்களா, குற்றாலம் அதை உலகத்தர வாய்ந்த சுற்றுலா மையமாக உருவாக்கணும். ஏன்னா இதை வச்சு யாருமே பேசலை. சீசனில் மட்டும் எல்லாம் வராங்கன்னா எல்லா நாட்டிலேருந்து வராங்க. வந்து எல்லா ஃபால்ஸ் நீர்வீழ்ச்சி எல்லாம் குளிச்சுட்டு ஃபோட்டோ எடுத்துட்டு அந்த நாட்டில் போய் அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை உலகத்தர வாய்ந்த சுற்றுலாத்தலமாக கொண்டு வர்றதுக்கு பாரத பிரதமரோட பேசி நிச்சயமாக என்னால் செய்ய முடியும் நம்பிக்கை இருக்குது. நிச்சயமாக அந்த மாதிரி நல்ல நல்ல காரியங்கள் அது நிறைய செய்யணும். ஐடி பார்க் கொண்டு ஐடி பார்க் கொண்டு வரணும். அதே மாதிரி நம்ம ரயில்வே ரயில்வே வந்து முதன்மையாக கொண்டு வரணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். அதாவது அந்த பிராட்கேஜ் இதெல்லாம் வச்சு போட்டு பார்த்தேன்.
மதுரை செங்கோட்டை மதுரை
ரயில்வே நிலையங்களை வந்து பாரத் திட்டத்தின் கீழ் கொண்டு வரணும் அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன்னா அந்த இது வந்து தென்காசி தொகுதிக்கு தே அனைத்து ரயில்களையும் அனைத்து ரயில்களும் கொண்டு வரணுங்கிறது எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. அதை செய்யணும். அதே மாதிரி இந்த செங்கோட்டைக்கு போது பாருங்கள், ரெண்டாயிரம் ஆயிரம் லாரி ரெண்டாயிரம் லாரி இந்த இங்கேருந்து மணல் கோரிகள்லாம் எடுத்துட்டு கொண்டு போய் கோரியில் உள்ள எல்லாத்தையும் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிறோம். இதை எல்லாமே நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். ஏன்னா இதை வந்து இவங்க ரூலிங் பார்ட்டியில் அதை செய்யாம கனிம வளங்களை பூரா கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது தென்காசியில் தான் அதிகமாக கனிம வளம் இருக்குது. கனிம வளம் பாதிக்குன்னு சொன்னால் விவசாயிகள் பாதிக்கும். அப்போ விவசாயிகள் பாதிக்காமல் இருக்குன்னா கவனி கனிம வளங்களை தடுத்து நிறுத்தணும். இந்த மாதிரி ஒரு நல்ல எண்ணங்கள் எல்லாம் மக்களுக்கு செய்யணும்னு இருக்கிறேன். அதே மாதிரி ராஜபாளையத்தில் பருத்தி உற்பத்தி கிடங்கு வேணும். ஆனால் பருத்தி உரு உற்பத்தி பண்ணுறாங்களே தவிர அதை ஸ்டாக் பண்ணுறதுக்கு கிடங்கு கிடையாது. அந்த மாதிரி கிடங்கு உற்பத்தி, நூற்பாலை தொழில் இந்த மாதிரிலாம் அந்த பருத்தி இதில் உற்பத்தி செய்யக்கூடிய கிடங்குகளை நம்ம கொண்டு வரணும்னு ஆசைப்படுறேன். அதையும் செய்யணும். அதுதான் பால் கூட்டுறவு சொசைட்டி, பால் கூட்டுறவு சொசைட்டி நீண்ட நாள் கோரிக்கை. அதாவது பால் குளிர்பாதன கிடங்கு இது வந்து இந்த ஏரியாவில் கிடையவே கிடையாது. ஆனால் பால்கள் நிறைய கிடைக்குது. நிறைய மாடு வளர்க்குறாங்க, நிறைய பால்கள் கிடைக்குது. அது குளிர்சாதன கிடங்கு, பதன கிடங்கு இல்லை. அதை நம்ம கொண்டு வரணும். அது மாதிரி பெண்கள் சுயநல இருப்பது போல, சுய உதவிக்குழு இருப்பது போல ஆண்களுக்கும் சுய உதவிக்குழு வேணும் அப்படின்னு கேட்குறோம். அதெல்லாம் நம்ம கோரிக்கையாக வச்சுருக்கோம். அதாவது நெசவு தொழில் ஈடுபட்டு வருவோரின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க பாரத பிரதமர் மோடியின் விஸ்வகர்மா திட்டத்தை விரிவுபடுத்தணும் அப்படி. அவர் விஸ்வகர்மா திட்டத்தில் நிறைய அதில் வந்து விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்த நிறைய பேர்களை அதில் சேர்த்துருக்காங்க. அவ்வளோ பேருக்கும் வாழ்வாதார பிரச்சனையை உருவாக்குவதற்கு அது ஒரு நல்ல திட்டம், விஸ்வகர்மா திட்டம். அவங்க அந்த மக்களுக்கு நம்ம நிறைய சலுகைகள் செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். அதையும் இந்த தொழில் இந்த இருக்கிற மக்களுக்கு செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி.
சாலியா
இஎஸ்ஐ இஎஸ்ஐ மருத்துவமனை தரம் உயர்த்தி பீடி சுற்றும் பட்டாசு சுற்றுவர்களுக்கு இஎஸ்ஐ தீப்பெட்டி தொழிலாளர்களுக்கு உலகத்தரம் வாய்ந்த மருத்துவத்தை கிடைக்க செய்யணும். ஏன்னா மருத்துவத்தில் நிறைய ஃபேக்ட்ரிஸ்லாம் அந்த வந்து இவ இப்போ இப்போ பட்டாசு தொழிற்சாலை நிறைய வெடித்து நிறைய இறந்து போகிறாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி தீப்பெட்டி தொழிற்சாலை இந்த மாதிரிலாம் நிறைய வந்து ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது. இதுக்கு இஎஸ்ஐ முதல் தரமாக வந்து அவங்களுக்கு இஎஸ்ஐ கொடுக்கணும். இஎஸ்ஐ மீன்ஸ் மருத்துவ முகாம், மருத்துவ கல்லூரி, இல்லை கல்லூரி, அது மாதிரி மருத்துவ ஹாஸ்பிட்டல், இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் கட்டி அவங்களுக்கு நல்லது செய்யணும்னா அது வேணும் அப்படிங்கிறத நான் கேட்க போகிறோம். அதுக்கு மருத்துவத்தை முதல்ல கொண்டு வரணும். அதுதான் எங்களுடைய வேலை.
சாலியா.
சாலியா சார்.